பாவம் செய்கிறவன் பாவம் செய், அசுத்த அசுத்தமாயிரு, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாயிரு, நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய். வரேன், I am coming soon. இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. மனு புத்திரர்களே, அவர் வருகிறார் என்ற வாக்குத்தத்தம் எங்கே என்று கேட்ட பரியாசக்காரர்களே, பொல்லாத விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் நரகாக்கினைக்கு எப்படி தப்பிக்க போறீங்க? சர்ப்பங்களே, மகன் மக தெளிவா கேளு, நீ புலம்பும் காலம் வருகிறது. ராஜாக்களே, உனக்கு alternate. The real king, the king of king has come. Kingdom, ராஜ்யம் வருகிறது. Is coming soon. அவர் வருகிறார். ஷாகாதாடாரால் அவர் வருகிறார். உலகத்தை நியாயம் தீர்க்க இயேசு வருகிறார். உன் கிரியைக்கு பலன், நீ எதை விதைத்தாயோ உன் விதைப்புக்கு பலன், அதை அறுப்ப. நான் செய்கிறேன், என்கிட்ட அதிகாரம் இருக்கு, பணம் இருக்கு, என்கிட்ட என்ன நினைச்சா என்னனாலும் செய்ய முடியும் நினைக்கிறியா? உன் கிரியைகளுக்கு உன்னை நியாயம் தீர்க்க இயேசு வருகிறார். தம்பி, what is the proof? இயேசு வருகிறார் என்பதற்கு என்ன ப்ரூஃப், என்ன அடையாளம்? His presence is proof. அவருடைய பிரசனமே உனக்கு ப்ரூஃப். இந்த வார்த்தையை கேட்கும் போது தேவ பிரசனத்தை நீ உணர்கிறல, இதுவே அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார் என்பதற்கு ப்ரூஃப். ஓகேவா? அவர் வருகையின் பிரசன்னத்தினால் சாத்தானை நாசமாக்குவார். ஒரு எக்ஸாம் வைக்கும் போது ஒருத்தனுக்கு எப்பவும் பயம் வரும்னா, அவன் எக்ஸாமை ஒழுங்கா படிக்காம முட்டா பயலா சுத்தும் போது தான் அவனுக்கு பயம் வரும். ஓகேவா? இயேசு வராருன்னா நற்செய்தி. அவர் வராருன்னா உனக்கு இப்போ பயம் வருதுன்னா நீ ஆயத்தப்படு. இந்த வார்த்தைகளை கேட்கும் போது உனக்கு பயம் உண்டாகிறதா? ஆயத்தப்படு. இல்லப்பா எங்க அப்பன் வராரு, அவர் வருகிறார், உலகத்தை நியாயம் தீர்க்க வருகிறார் என்று இயேசு வார்த்தையை நீ கேட்கும்போது உனக்கு சந்தோஷம் உண்டாகிறதா? ஆயத்தப்படுத்து.